வணக்கம் நண்பர்களே, என்னுடைய பேர் டாக்டர் தனப்பால். வாழ்க்கையில் எந்த துன்பங்கள் வந்தாலும், கலக்கம் வந்தாலும், இடர்பாடுகள் வந்தாலும் கவலைப்பட வேண்டாம் என்பதே உண்மை. இன்று பொழுது விடிந்தது உண்மை, நாளை விடியப் போவது உண்மை. நமக்கு வரும் துன்பங்கள் எப்பொழுதும் தீர்வு காண்பது என்பதும் உண்மை. அதற்கு கடவுள் நம்பிக்கையுடன் தொடர்ந்து பயணித்தால் தீர்வு கிடைக்கும் என்பதே உண்மை. கடனும் ஒரு தீராத துன்பம்தான். கடன் கொடுத்தவர் திட்டினால், நெருக்கடி கொடுத்தால் அவமானம் பட வேண்டாம். திருடினாலோ, கொலை செய்தாலோ, அடுத்தவர் குடும்பத்தை கெடுத்தாலோ மட்டுமே அவமானம் என உணர வேண்டும். கடன் தீர்க்கப்பட வேண்டிய ஒன்றுதான். செலவு ஓட்டைகளை அடைத்து வருமானத்தை பெருக்கி செலவை குறைக்கும் அனைத்து முயற்சிகளையும் கையாண்டு ஒரு தவ வாழ்க்கையை முறையை மேற்கொண்டால் நல்லது. எல்லை தாண்டக்கூடாது, எண்ணம் சிதையக்கூடாது, மனம் கலங்கக்கூடாது. கவலையை ஒழித்து அக்கறையை கூட்ட வேண்டும். கடன் கொடுத்தவரிடம் எதிர்த்து மட்டும் பேச வேண்டாம். முயற்சி கூட்டுங்க, கால அவகாசம் கேளுங்க, நிச்சயம் நமக்கு நல்ல வழி கிடைக்கும். நம் இறைவன் நம்மை நிச்சயம் காப்பான் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை கடனுக்கு வழி சொல்லும், வழிகாட்டும், கடன் அடையும். கடனை தெளிவாக, தெல்லம் தெளிவாகவும் விவரமாகவும் பேப்பரில் மட்டும் எழுதுங்க. அந்த கவலையை, அந்த கடனை தூக்கி மனதில் போட்டுனா மனசை அரிச்சிடும். அதிகமான வட்டியாக இருக்கின்ற கடத்தை முதலில் கொடுங்கள். மாதம் மாதம் தவணை செலுத்த வேண்டிய கடனை முதல் ரெண்டாவது கொடுங்க. நண்பர்களே, கடன் வாங்கி அதிகமாக சுமையாகி ஆகிவிட்டது என்று மனசை போட்டு குழப்பாதீங்க, குழம்பாதீங்க, விவரமாக இருங்க. நண்பர்களிடத்தை ஆலோசனை கேளுங்க, அதுக்கு வழி பிறக்கும். பிரச்சனைகளை இறைவனிடத்தில் முறை வையுங்கள். தீராத பிரச்சனைகளையும் தீர்த்தி உணர்த்தி நமக்கு வழிகாட்டுவார்.
நல்ல வழி கிடைக்கும்.
நல்ல வழி கிடைக்கும். நன்றி, வணக்கம். கலங்காதிருமே, இறைவன் இருக்கிறார் என்றும்.
நன்றி.
நன்றி.
நன்றி சார், நன்றி நன்றி.